ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்திருந்தேன், நியூ சீரியல்ஸ் டப்பிங் சீரியல்ஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய கலர்ஸும் நம்முடைய விஜயும் மெர்ஜ் ஆயிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால விஜயில இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாம் கலர்ஸ்க்கு போகுது, கலர்ஸ்ல இருக்கிற கண்டென்ட்லாம் விஜய்க்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ விஜயோடைய அதர் லாங்குவேஜஸ், இப்போ ஸ்டார் மாவா இருக்கட்டும், ஸ்டார் பிளஸ் வந்து ஹிந்தியில ஓடிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெளியில இருக்கிற சக்சஸ்ஃபுல் சீரியல்ஸ் உடைய டப்பிங்கை கலர்ஸ்ல டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து சேனல் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்திருந்தேன். இதையே தான் வந்து கலர்ஸ் கன்னடால ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணாங்க. ஸ்டார் மால, அதாவது தெலுங்குல இருக்கிற நம்ம விஜய் டிவி சீரியல்ஸ் எல்லாத்தையும் ரீமேக் சாரி டப்பிங் பண்ணி அதை வந்து கலர்ஸ் கன்னடால டெலிகாஸ்ட் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தமிழ்ல இருக்கிற ஒரு சில சீரியல்ஸ் உடைய ரைட்ஸை வாங்கி கலர்ஸ் கன்னடால சாரி கலர்ஸ் தமிழ்ல போடுறதுக்கு இப்போ நியூ அப்டேட் கிடைச்சாச்சு. எஸ், ஸ்டார் பிளஸ்ல இம்லி அப்படின்ற ஒரு சீரியல் தெரியும். அந்த சீரியல் வந்துட்டு தமிழ்ல மயில் அப்படின்ற ஒரு டைட்டில்ல டப்பிங் பண்ணி வர கொஞ்ச நாள்ல வந்துட்டு கலர்ஸ் தமிழ்ல டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இதுக்கான அபிஷியல் அப்டேட் அவங்க சைடு இருந்து கிடைச்சாச்சு. அதே போல இஷ்பாத் அப்படின்ற ஒரு கலர்ஸ் சாரி ஸ்டார் பிளஸ் சீரியலுமே தமிழை டப் பண்ணி அதையும் கலர்ஸ் தமிழ்ல கொண்டு வராங்க, காதலா காதலா அப்படின்ற ஒரு டைட்டில். ஸோ இப்போதைக்கு ரெண்டு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஒன்னு மயில் அப்படின்ற ஒரு சீரியல், இன்னொரு பக்கம் காதலா காதலா அப்படின்ற ஒரு சீரியல். இந்த ரெண்டு டப்பிங் சீரியல்ஸ் வந்து கலர்ஸ்ல சீக்கிரம் வந்து ஒளிபரப்பு செய்ய போறாங்க. இதை தொடர்ந்து நிறைய டப்பிங் சீரியல்ஸுமே வந்துட்டு கலர்ஸ் தமிழ்ல வரப்போகுது. அதே போல கலர்ஸ் இருக்கிற டாப் மோஸ்ட் சீரியல்ஸ் உடைய ரீமேக்கும் விஜய் எடுத்து டாப் விஜய் எடுத்து அதை ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமே வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதே போல கலர்ஸ் தமிழ் இருக்கிற மூவிஸும் விஜய்க்கு வரும், விஜய்ல இருக்கிற மூவிஸும் கலர்ஸ் தமிழுக்கு போகும். ஸோ இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஜய் நெட்வொர்க் வந்து கலர்ஸை கொஞ்சம் நல்லா யூட்டிலைஸ் பண்ணி எப்படி ஒரு ஸ்டார் நம்முடைய விஜய் சூப்பர் அளவுக்கு ஒரு மூவி அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கலர்ஸ் தமிழையும் அவங்க டெவலப் பண்ணி ஒரு பேக் செகண்ட் சேனலா வந்து ரெடி பண்ணுவாங்க. எப்பவுமே டாப் ஃபைவ்ல வந்து கலர்ஸ் தமிழ் எப்பவுமே அந்த ஃபிஃப்த் பொசிஷன்ல இருப்பாங்க. பட் இப்போ கொஞ்ச நாள் அது போயிடுச்சு, கலைஞர் டிவி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எப்படியும் அந்த பொசிஷனை பேக் பண்றதுக்கு நிறைய முயற்சிகள் வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில இந்த முயற்சி வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவா இருக்கு. ஸோ பிக் பாஸ் அல்டிமேட்லாம் வந்துச்சு அப்படின்னா அது கூட அங்கே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஈவன் பிக் பாஸ் போறது கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். பிக் அவங்களுடைய மைண்ட் தாட், ஏன்னா பிசினஸ் எப்படி வேணாலும் மாறும் அப்படிங்கிறதா. ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.